உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், அடியார்களின் தரித்திரத்தை நீக்கி ஆயுளையும் செல்வத்தையும் உடல் சுகத்தையும் அருள்பவர் ரண மோட்ச கணபதி ஆவார். அன்பர்கள் மனதிலே நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர வாழ்க்கையில் அத்துணை விதமான வசதிகள் ஏற்படும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 7/2/2025 கிழமை வெள்ளிக்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் தை 25வது நாள். இன்றைய விசேஷம் திருப்பரங்குன்றம் முருகன் தெப்பத் திருவிழா, சூரசம்கார காட்சி, நெல்லை நெல்லையப்பர், மதுரை மீனாட்சி சொக்கநாதர் பவன், காஞ்சிபுரம் உலகளந்த பெருமாள் புறப்பாடு, தசமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 12 மணியிலிருந்து 1 மணி வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலை 7 மணி 7:30 9 மணி வரை. யோகம் சித்த யோகம். திதி தசமி இரவு 11:26 வரை. இன்றைய நிலப்பு நட்சத்திரம் ரோகிணி இரவு 8:41 வரை. யோகம் சித்த யோகம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சுவாதி, விசாகம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி thulam ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கணவனால் மனைவிக்கு வரும் கண்டம் நீங்க. திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது ஆணின் ஜாதகத்தை ஜோதிடரிடம் காண்பித்து தெளிவாக ஆய்வு செய்து திருமணத்திற்கு முடிவு செய்ய வேண்டும். நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்தால் போதாது. ஜாதகர் ஜாதகத்தின் ஆய்வு செய்தால்தான் அவரது ஜாதகத்தால் மனைவிக்கு கண்டம் உண்டா இல்லையா என்பதை அறிந்து கொள்ளலாம். ஆண் ஜாதகத்திற்கு லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டிலே சூரியன் இருந்தால் ஜாதகருக்கு அந்த தசா புத்தி வரும்போது குடும்பத்தில் வீண் சண்டை ஏற்பட்டு அதன் காரணமாய் அவரது மனைவி விஷம் சாப்பிடுவார். இதுபோல் அவரது ஜாதகத்திற்கு லக்னத்துக்கு இரண்டாம் வீட்டில் சந்திரன் இருந்தால் அவருக்கு வரும் மனைவிக்கு தண்ணீரால் கண்டம். நகரத்தில் வாழ்ந்தால் தண்ணீரில் கண்டம் வராது என்று நாம் நினைக்கலாம். ஆனால் உல்லாச பயணம் செல்லும் போது தண்ணீரில் கண்டம் ஏற்பட வாய்ப்பு உண்டாகும். இப்படிப்பட்ட ஜாதகம் அமைந்தவர்கள் திருமணம் செய்திருக்கும் பட்சத்தில் அதற்கு உரிய பரிகாரம் செய்து கொண்டால் மனைவிக்கு கண்டம் வராமல் பார்த்துக் கொள்வார். தனக்கு வரும் மனைவி நீண்ட ஆயுளோடு இருப்பார் என்ற நம்பிக்கையோடு வாழலாம். முதலாவது பரிகாரம், கணவன் மனைவி இருவரும் பௌர்ணமி திதியில் விரதமிருந்து வன துர்காவை வணங்கி வந்தால் குடும்பத்தில் சண்டை ஏற்படாது. கணவன் ஜாதகத்தால் மனைவிக்கு ஏற்பட உள்ள கண்டம் விலகும். இதுபோல் 5 பௌர்ணமிகள் செய்ய வேண்டும். இரண்டாவது பரிகாரம், வனதுர்க்கை அம்மன் ஆலயம் இல்லாத ஊர்களில் குடியிருப்பவர்கள் பௌர்ணமி திதியில் விரதம் இருந்து அன்று காலையிலே பசுவிற்கு சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து பசுவின் வாலை தொட்டு வணங்குவார்கள் என்றால் கணவன் ஜாதகத்தால் மனைவிக்கு ஏற்பட்ட கண்ட தோஷம் விலகும். 5 பௌர்ணமிகளுக்கு இதுபோல் செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட அருமையான பதிவுகளை யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை ஏற்றிக்கொள்ளும்படி உங்களை தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இரண்டாவது பாகம் தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லப்பட்ட அந்த பாகத்திலே எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் என்னென்ன பலன்கள் என்பதை இன்றைய தினம் நாம் காண இருக்கின்றோம். இரண்டாவது வீட்டிலே சூரியன் இருக்க பேச்சில் உஷ்ணம் அதிகரிக்கும், அனல் பறக்கும், கேட்பவர்களுக்கு எரிச்சலாய் இருக்கும். இரண்டாவது வீட்டிலே சந்திரன் இருக்க உங்கள் பேச்சுக்கு மிகவும் குளுமையாக இருக்கும்.
இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் இருக்க வாக்கு கடுமையாக இருக்கும், மற்றவர்கள் மனது புண்படும்படி பேசுவீர்கள். இரண்டாவது வீட்டிலே புதன் இருக்க பேச்சு நிபுணத்துவமாய் இருக்கும். இரண்டாவது வீட்டிலே குரு இருக்க மற்றவர்களுக்கு போதனை செய்து கொண்டே இருப்பீர்கள், ஆலோசனை வழங்குவீர்கள். இரண்டாவது வீட்டிலே சுக்கிரன் இருக்க அழகாகவும் இனிமையாகவும் இருப்பீர்கள். இரண்டாவது வீட்டிலே சனி இருக்க பேச்சில் கடுமையாக இருப்பீர்கள். கெட்ட விஷயம் சொன்னால் பலிக்கும், பேச்சால் உங்களுக்கு வீண் விரோதம் உண்டாகும். இரண்டாவது வீட்டிலே ராகு இருக்க பேச்சில் கடுமையாக இருப்பீர். பேச்சால் பல பிரச்சனைகள் உண்டாலும் எரிச்சல் தரும், காரிய தடை ஏற்படும். தன் வாயாலே தன் முன்னேற்றத்தை கெடுத்துக் கொள்வார். இரண்டாவது வீட்டிலே கேது இருக்க ஆன்மீகத்தை பற்றி நிறைய பேசுவீர்கள், தத்துவங்கள் வேதாந்தங்கள் பேசுவீர்கள். நாளைய தினம் இரண்டாவது வீட்டு அதிபர் எங்கே இருந்தால் என்ன செய்வார் என்பதை விளக்கமாகவும் விரிவாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சொந்த வீடு, கார், ஜாக்பாட் அடிக்கும் 5 ராசிக்காரர்கள். புதன் சனியின் தசாங்க யோகத்தால் கொட்டும் அதிர்ஷ்டம். சொந்த வீடு, சொந்த கார், ஜாக்பாட் அடிக்கும் 5 ராசிக்காரர்கள் புதன் சனியின் தசாங்க யோகத்தால் கொட்டும் அதிர்ஷ்டம். புத்தாண்டிலே இரண்டாம் மாதமான பிப்ரவரி மாதம் தொடங்கி உள்ளது. இந்த மாதத்திலே முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் நடைபெற உள்ளன. புதனும் சனியும் இணைந்ததால் தசாங்க யோகம் உருவாகி இருக்கிறது. இந்த யோகத்தால் சொந்த வீடு, கார், மனை என செல்வத்தை அனுபவிக்க போகும் 5 ராசிகளை குறித்து இந்த பதிவிலே விரிவாக பார்க்கலாம். கிரகங்களின் இளவரசனான புதனும் கர்மகாரகனான சனி பகவான் பிப்ரவரி 4ஆம் தேதி அன்று காலை 10:18 மணி முதல் இணைந்து தசாங்க யோகத்தை உருவாக்கி உள்ளனர். ஜோதிட சாஸ்திரத்தின்படி புதன் மற்றும் சனியின் தசாங்க யோகம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த யோகத்தால் எழுத்துத்துறை, ஆராய்ச்சி துறை, கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு அபீரிதமான பலன்கள் கிடைக்கும். தொழில், வியாபாரம், வணிகம், முதலீடு, நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முடிவுகளை எடுக்கும் திறனையும் தெளிவையும் இந்த யோகம் கிடைக்க செய்யும். பண வரவு அதிகரிக்கும். சவால்கள், பிரச்சனைகளை கடந்து வந்து வெற்றி பெறுவார்கள். இந்த தசாங்க யோகத்தால் மங்களகரமான சுப பலன்களை, செல்வ செழிப்புகளையும் அனுபவிக்க போகும் ராசிகளை குறித்து நாம் அதனுடைய பலாபலனை குறித்து தெரிந்து கொள்வோம்.
முதலிலே மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவானே அதிபதியாய் உள்ளார். இதனால் புதன் சேர்க்கை நல்ல பலனை தரும். தசாங்க யோகத்தால் உங்களுடைய தொழில் வாழ்க்கையிலே நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அனுபவிப்பீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, உயர் பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பணவரவு அதிகரிக்கும், வருமானம் உயரும். வியாபாரிகளுக்கு நல்ல முன்னேற்றமான காலமாய் இருக்கும். உங்களுடைய வருமானம் இரட்டிப்பாகும். வீடு, கார், நிலம் போன்ற சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகத்தை தரும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். அடுத்தது mithunam. மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் அதிபதியாய் உள்ளார். சனி புதனின் சேர்க்கை இந்த தசாங்க யோகம் உங்களுக்கு சுப பலன்களை தரும். உங்களுடைய வருமானம் திடீரென்று உயரும், அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு மற்றும் புதிய பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு வளர்ச்சியான காலகட்டமாய் இருக்கும். உங்களுடைய வருமானம் பெருகும். நிதி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். சொந்த வீடு, காரு முதலீடுகளில் கவனம் செலுத்தி அதிலே வெற்றி அடைவீர்கள். குடும்பத்துடன் இனிமையாய் நேரத்தை செலவிடுங்கள். அடுத்தது kumbam. கும்பராசிக்காரர்களுக்கு அதிபதியான இருப்பவர் சனி பகவான். இதிலே புதன் சேர்க்கை என்பது அதிர்ஷ்ட பலன்களை அள்ளித்தரும். கும்பராசிக்காரர்களுடைய வருமானம் உயரும். நிதி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றமான காலமாய் இருக்கும். புதனின் சஞ்சாரத்தால் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். கூட்டாளிகளுடன் இணைந்து புதிய லாபகரமான ஒப்பந்தங்களை போடுவீர்கள். நிதி சார்ந்த விஷயங்களில் எச்சரிக்கையாய் இருப்பது நல்லது. திருமண வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும். அடுத்தது kanni ராசி. புதன் சனியின் சேர்க்கையால் உருவாகும் தசாங்க யோகத்தால் kanni ராசிக்காரர்களுக்கு மங்களகரமான பலன்களை அளிக்கும். உங்களுடைய தொழில் வாழ்க்கையில் நிதி சார்ந்த ஆதாயங்களை பெறுவீர்கள். நிதி விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். வருமானம் இரட்டிப்பாகும். மேலும் இந்த காலகட்டத்திலே உங்களுடைய வருமானத்திற்கான வாய்ப்புகள் கிட்டும். அதன் மூலம் இந்த அதிர்ஷ்டங்கள் பலிதமாகும். அது நடப்புக்கு வரும். அதன் மூலம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நல்லதொரு பயனை பெறுவீர்கள் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. mithunam. மிதுன ராசிக்காரருக்கு புதன் அதிபதியாய் உள்ளார். சனி புதனின் சேர்க்கையால் உருவாகும் தசாங்க யோகம் உங்களுக்கு சுப பலனை தரும். உங்களுக்கு வருமானம் திடீரென்று அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பதவி உயர்வு, சம்பள உயர்வு மற்றும் புதிய பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு வளர்ச்சியான காலகட்டமாய் இருக்கும். உங்களுடைய வருமானம் பெருகும். நிதி சார்ந்த விஷயங்களில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். சொந்த வீடு, கார் முதலீடு கவனம் செலுத்தி நல்லதொரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்தது thulam. thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு தசாங்க யோகம் thulam ராசிக்காரர்களுக்கு யோக பலனை அள்ளித்தரும். தொழில் மற்றும் நிதி சார்ந்த விஷயங்கள் வலுவான சூழ்நிலையை உண்டாக்கும். எதிர்பார்த்திருந்த வேலை மாற்றத்திற்கான வாய்ப்புகள் உண்டாகும். திறமைக்கான அங்கீகாரம் பெறுவீர்கள். புதிய வாய்ப்புகள் உண்டாகும். வியாபாரிகள் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். நிதி ஆதாயத்தை பெறுவீர்கள். முதலீடு செய்ய இது ஒரு நல்ல நேரமாய் இருக்கும்.
உரிய ஆலோசனையை பெற்று முதலீடு செய்வது நல்லது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் மாத பலன்களுக்காக விரிவான விளக்கங்கள் வெளியிடப்படுகிறது. அதையும் கேட்டு ஜோதிட ஆலோசனை, ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன், ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை, அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து கடைசி பகுதியாக இருக்கின்ற 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. செலவுகள் அதிகரித்தே காணப்படும், எனினும் சமாளித்து விடுவீர்கள். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். ஆனாலும் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்த்து விடுவது நல்லது. பிற்பகலுக்கு மேல் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் திடீர் செலவுகள் ஏற்படும். இளைய சகோதர வகையிலே காரியங்கள் அனுகூலமாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரித்தே காணப்படும், எனினும் சமாளித்து விடுவீர்கள். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் ஈடுபடுவதை தவிர்த்து விடுவது நல்லது. பகலுக்கு மேல் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் திடீர் செலவுகள் ஏற்படும். இளைய சகோதர வகையிலே காரியங்கள் அனுகூலமாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். ரிஷபராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பம் தொடர்பான முடிவுகளை எடுப்பதில் பொறுமை மிக அவசியம். குடும்பத்தில் மற்றவர்களுடன் அனுசரணையாய் நடந்து கொள்ளவும். கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடும். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். பங்குதாரர்கள் உங்கள் முயற்சிகளுக்கு உதவிகரமாய் இருப்பார்கள்.
கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பம் தொடர்பான முடிவுகளை எடுப்பதில் பொறுமை மிக அவசியம். குடும்பத்தில் மற்றவர்கள் அனுசரணையாய் நடந்து கொள்ளும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடும். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். பங்குதாரர்கள் உங்கள் முயற்சிகளுக்கு உதவியாக இருப்பார்கள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிலரின் விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். அடுத்தவர்களை குறை கூறி கொண்டு இருக்க வேண்டாம். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படும். உத்தியோகத்தில் ஈகோ அதிகரிக்கும். வேலை சுமை மிகுந்த நாள். பொறுமையுடன் இன்றைய அளவிலே நடந்து கொள்ள வேண்டும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். அடுத்தவர்களை குறை கூறிக்கொண்டு இருக்க வேண்டாம். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படும். உத்தியோகத்தில் ஈகோ அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமை மிகுந்த நாள். பொறுமையுடன் இன்று செயல்பட்டால் எதிலும் கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயாரின் உடல் நிலையில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். சகோதர வகையிலே எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும். தந்தை வழி உறவினர்களால் சில பிரச்சனைகள் குடும்பத்தில் ஏற்படக்கூடும். பிற்பகலுக்கு மேல் நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் சாதகமாய் முடியும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர் உதவிகரமாக இருப்பார். வியாபாரத்தில் விற்பனை லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தாயாரின் உடல்நிலையிலே மட்டும் கூடுதல் கவனம் தேவை. புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும். தந்தை வழியிலே உறவினர்களால் சில பிரச்சனைகள் குடும்பத்தில் ஏற்படக்கூடும். பிற்பகலுக்கு மேல் நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் சாதகமாய் முடியும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருப்பவர் உதவிகரமாக இருப்பார்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வாகனத்தை இயக்கும் பொழுது அலைபேசியில் பேச வேண்டாம். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளால் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை இயக்கும் போது அலைபேசியில் பேச வேண்டாம். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளால் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பேச்சில் மட்டும் நிதானத்தை கடைபிடியுங்கள். குடும்பத்தினர் இறுதியில் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். வாழ்க்கை துணை வழி உறவுகளும் வருகையை ஏற்படுத்தினாலும் செலவுகளை ஏற்படுத்தும். அதனால் மகிழ்ச்சியே ஏற்படும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு.
வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் சிறு சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காது. வாடிக்கையாளர்கள் அனுசரணையாய் இருப்பார். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேச்சில் மட்டும் நிதானத்தை கடைபிடியுங்கள். குடும்பத்தினர் ரீதியில் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவுகளால் வருகைகள் ஏற்படும். செலவுகள் ஏற்படுத்தினாலும் அதனால் மகிழ்ச்சியே ஏற்படும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் சிறு சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காது. வாடிக்கையாளர்கள் அனுசரணையாக இருப்பார்கள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் கவனத்தோடு இருக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், பொறுப்பாக இருக்க வேண்டும். குறிப்பாக பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்தோடு கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு தேவைப்படுகிறது. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். பிள்ளைகளால் டென்ஷன் அதிகரிக்கும். ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் கரையும். உடல் நலத்திலே கவனம் தேவை. வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். பிள்ளைகளால் டென்ஷன் அதிகரிக்கும். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் கரையும். உடல் நலத்திலே கவனம் தேவை. வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தூக்கி எறிந்து பேசாதீர்கள். கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். மற்றவர்களை நம்பி முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டாம். உறவினர்களால் பகை உண்டாகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவாக பழகுங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் குறை கூறுவார்கள். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தூக்கி எறிந்து பேசாதீர்கள். கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை வராமல் பார்த்து கொள்ளுங்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்கள் நம்பி முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டாம். உறவினர்களால் பகை உண்டாகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளரும் கனிவுடன் பழகுங்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் குறை கூறுவார்கள். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் நிதானம் தேவை. புதிய முயற்சிகள் பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது நல்லது. தந்தையிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதிலே சற்று தாமதம் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். எதிரிகளுடைய தொல்லைகள் நீங்கும். பழைய கடன்களை தந்து முடிக்கும் வாய்ப்பு ஏற்படும்.
வியாபாரம் வழக்கம் போல் நடைபெறும். பணியாளர்களால் செலவுகள் ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் நிதானம் தேவை. புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது நல்லது. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே சற்று தாமதம் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். எதிரிகளுடைய தொல்லைகள் நீங்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன்களை தந்து முடிக்கும் வாய்ப்பு ஏற்படும். வியாபாரம் வழக்கம் போல் நடைபெறும். பணியாளர்களால் செலவுகள் ஏற்படும். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் கடன் வாங்காமல் சமாளித்து விட முடியும். பிள்ளைகள் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும். நண்பர்கள் வகையிலே சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்றாலும் அதனால் பாதிப்பு எதுவும் இருக்காது. வியாபாரத்தில் பணியாளர்கள் முரண்டு பிடித்தாலும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் கடன் வாங்காமல் சமாளித்து விட முடியும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும். நண்பர்கள் வகையிலே சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்றாலும் அதனால் பாதிப்பு எதுவும் இருக்காது. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்கள் முரண்டு பிடித்தாலும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய கோணத்தில் சிந்தித்து பழைய பிரச்சனைகளை தீர்வு காண்பீர்கள். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்ய வழி பிறக்கும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர் ஆவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய கோணத்தில் சிந்தித்து பழைய பிரச்சனையை தீர்வு காண்பீர்கள். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்ய வழி பிறக்கும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.